வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வெய், அளவிடுதல், எடை போட்டு பார்க்கறது அப்படிங்கிற மீனிங்ல. இந்த வெய் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, வெயிட் அப்படிங்கிறதுல கடைசியில் இருக்கக்கூடிய டீயை கட் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய வேர்டு தான் வெய். இந்த வெயிட் அண்ட் வெய் ரெண்டுமே ஒரு வினைச்சொல் தான். அந்த வினைச்சொல்லை நம்ம எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெய் அப்படின்னம்னா எடை போட்டு பார்க்கறது, அது எடை இருக்கிறது அப்படின்னு. வெய் அகெயின்ஸ்ட் நமக்கு ஒன்றுனா எதிரான தாக்கத்தை உண்டாக்குறது. வெய் இன் ஃபார் ஒன்றுனா சாதகமான பலனை கொடுப்பது. வெய் டவுன் மனச்சுமை அல்லது ஒன்றின் சுமையால் நம்ம பாதிக்கப்படுகிறது. Weigh in, weigh on, weigh out அப்படின்னு இதுக்கு பல மீனிங்ல இருக்கு. இதை ஒவ்வொன்றையும் நம்ம எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். So first sentence, the average male tiger weighs around 200 kgs. ஒரு சராசரியான ஒரு புலி 200 கிலோ இருக்கு அல்லது இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ஜென்ரல் ட்ரூத்தை சொல்றோம். இப்போ செகண்ட் சென்டென்ஸ் பாருங்களேன். She weighed the same stone. She weighed the stones in her hand. அவ கையாலேயே அவ அந்த பொருளோட எடையை பார்த்தா. இந்த ஸ்டோன்ஸ் ஒரு கல்லை தன் கையாலேயே எடை போட்டு பார்க்கறா அப்படின்னு. இந்த ஸ்டோன் அப்படிங்கிற இடத்துல வெஜிடபிள், ஃப்ரூட்டு அது எதையோ ஒன்று நம்ம கையிலேயே எடை போட்டு பார்க்குறோம் அப்படின்னம்னா நாம இதை சொல்லலாம். Weigh the stone in her hand. I weigh the benefits. I weigh the benefits of the plans against the risk involved. Weigh against, weigh against அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு விஷயங்களை ஒப்பிட்டு மதிப்பீடு செய்யறது. இந்த விஷயங்களை ஒப்பிட்டு மதிப்பீடு செய்யறது. I weigh the benefits of the plans against the risk involved. So அதனுடைய ஒரு திட்டத்தோட நன்மைகளை அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் அபாயங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது. ஒரு பிளானை ஜஸ்ட் அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது இல்லையா? அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வாசகம், I weigh the benefits of the plans against the risk involved. அதில் இருக்கக்கூடிய ரிஸ்கையும் பார்த்துட்டு அதனால நன்மை மட்டுமில்ல அதில் இருக்க வரக்கூடிய பாதகங்களையும் ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வரத்துக்காக. She weighed up all the evidence. Weighed up, weighed up அப்படிங்கிறது முழுமையாக சிந்திக்கிறது அல்லது முழுமையாக பரிசீலிக்கிறது, எல்லா ஆதாரங்களையும் கவனமாக மதிப்பீடு செய்தல். His past records weighs heavily against him. Heavily against him. The weigh against அப்படின்னம்னா நம்ம பாதகமா அப்படின்னு ஒன்று சொன்னோம் இல்லையா? அதுக்கான சென்டென்ஸ் எக்ஸாம்பிள் தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ அவனுடைய பழைய பதிவுகள் எல்லாமே அவனுக்கு ஏத்தாப்புல தான் இருக்கு, ஏத்தாப்புல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ வெய் அகேன்ஸ்ட் அப்படிங்கிறது எதிர்மறையா ஒரு தாக்கத்தை கொடுப்பது அப்படிங்கிற மீனிங்ல நம்ம வெய் ஹெவிலி அகேன்ஸ்ட் ஹிம்ஸ், அவனுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்கு. அவனுடைய பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே என்ன மாதிரி இருக்கு, அவனோட கடந்த கால பதிவுகள் எல்லாமே இப்படி இருக்கு, அவனுக்கு எதிர்த்தாப்புல தான் அவனுக்கு எதிராக தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு, இருந்தது அப்படின்னு சொல்லுது. சரி, அப்போ இதை நான் ஃபியூ பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லலாம்? The evidence weigh in her favours, weigh in her favours. ஆதாரங்கள் எல்லாமே அவளுக்கு சாதகமாக இருக்குது, சூழ்நிலை எல்லாமே அவளுக்கு சாதகமாக இருக்குது. Weigh in favour, the situations weigh in favours. சரிங்களா? இப்போ இந்த weighing, weigh your words, weigh your words, கவனமாக பேசணும், ஆராய்ஞ்சு பேசணும் அப்படிங்கிறது. He spoke slowly, weighing his words, weighing his words. அவன் ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பண்றான், சிந்திச்சு பார்த்து ரொம்ப மெதுவாக பேசணும். அதாவது ரொம்ப மெல்லமாக, வேகமாக பேசாம, படபடப்பாக பேசாம மெல்லமாக பேசுறது. அந்த வார்த்தைகளுடைய வேகம் தான் இங்கே, சத்தம் இல்லை, வேகம். வார்த்தைகளை பேசக்கூடிய வேகம் மெதுவாகுது. ஏன்னா அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சிந்திச்சு பார்த்து பேசுறான். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன். He is weighed down with guilt. He is weighed down with guilty. Weighed down with guilty. So இங்கே இந்த வெயிட்ஸை நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது இந்த வெயிட்ஸ். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கணும். The boxer weighed in at 70 kg before the match. The boxer weighed in at 70 kg before the match. What is our weighs and weigh in at அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கேன். இது என்ன சார் கன்ஃபியூஷனாக இருக்கு? இதுக்குமே அதே மீனிங் தான். அந்த பாக்ஸர், அந்த குத்துச்சண்டை வீரர் போட்டிக்கு முன்னால 70 கிலோ இருந்தார், 70 கிலோ இருக்கிறாரு, இருந்தாரு அப்படின்னு. அப்ப இதை வெயிஸ் நம்ம ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த average male tiger weighs around 200 kgs. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னம்னா, இந்த வெயிஸ் அப்படிங்கிறது ஒரு இயல்பான எடையை குறிக்கிறதுக்கு நம்ம சொல்லலாம். ஒரு நிதர்சனமான உண்மைகள், ஜென்ரல் ட்ரூத், பொதுவான உண்மைகளை சொல்றதுக்கு நம்ம வெயிஸை யூஸ் பண்ணலாம். அதே வெய் இன் அட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், ஒரு பர்டிகுலர் டைம்ல இருக்கக்கூடிய எடையை சொல்றதுக்காக பயன்படுத்தணும். அப்போ இப்போ பாருங்களேன், இந்த சென்டென்ஸைய the newborn weighed in at 2.2 3.2 kgs. ஒரு புதுசாக பிறந்த குழந்தை 3.2 கிலோ எடை இருந்துச்சு, 3.2 கிலோ எடை இருந்துச்சு அப்படின்னு. Her baby daughter weighed in at 5 kgs. அவ குழந்தை பிறக்கும்போது 5 கிலோ இருந்தா. இந்த குழந்தை பிறக்கும்போது 5 கிலோ இருந்தால் அந்த குழந்தை இருந்தது, இருந்தால் இருந்தது அப்படின்னு. அப்ப இந்த வெயிட்டுக்கும் வெயிஸ்க்கும் வெயிட் இன் அட்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சது இல்லையா? இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாருங்களேன். இந்த athlete should இப்போ இந்த உதாரணத்தை பாருங்களேன். இந்த athlete should have weighed in at 60 kg but he was underweight. இந்த விளையாட்டு வீரர் 60 கிலோ எடை இருக்கணும், ஆனால் அதை விட குறைவாக தான் இருந்தார். வெயிட் அண்டர் வெயிட், குறைவாக தான் இருந்தார். The baby should have weighed in 3 kg but she was only 2.5 kgs. அந்த குழந்தை 3 கிலோ இருந்திருக்கணும். குழந்தை பிறக்கும் போதே அவரேஜாக என்ன எத்தனை எவ்வளோ வெயிட் இருந்திருக்கணும்? 3 கிலோ இருந்திருக்கணும். ஆனால் 2.5 கிலோ தான் இருந்தது, பிறந்தது, பிறந்தால் அப்படின்னு. ஸோ இப்போ நமக்கு வெய்ஸ்க்கும் வெய் இன் அட்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுது. இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாமே. He spoke slowly. He spoke slowly weighing his words. So weigh one's words அப்படிங்கிறது ஒரு பேசுறதுக்கு முன்னால் அந்த வார்த்தைகளை ஆராய்ந்து சொல்றது, பேசுறது அப்படின்னு. So he spoke slowly, அவன் மெதுவாக பேசணும். ஏன்னா ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு வார்த்தையும் சிந்திச்சு பார்த்ததுனால, சிந்திச்சு பார்த்து பேசுறதுனால மெதுவாக பேசுறான். He is weighed down with guilty. She is weighed down with guilty. Weighed down with guilt. அவன் தன்னுடைய குற்ற உணர்ச்சியால சுமையா இருக்கிறான், மனச்சுமையால் இருக்கிறான். Weigh down, weigh down, weigh down அப்படின்னா மனச்சுமையால, ஒரு பொறுப்புல அல்லது கவலை இல்லாம அழுத்தப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? So he weigh down with guilty. Guilt, அவன் குற்ற உணர்ச்சியால மனச்சுமையில இருக்கிறான். I was weighed down with baggage. நான் இந்த பையனோட சுமைகளால், இந்த பையனுடைய வெயிட்டினால சுமையா இருக்கிறேன், சுமையை அணிந்திருக்கிறேன். அதாவது அந்த சுமையால நகர முடியாம இருக்கிறேன் அப்படிங்கிற மீனிங் சார். ஒரு ப்ரெஷர்னால நகர முடியாம இருக்கிறேங்கிறத எப்படி சொல்றேன்? I was weighed down with baggage. So நாம இப்போ ரியல் லைஃப் சுச்சுவேஷன் எப்படி சொல்லுவோம்? நான் இந்த பிரச்சனைகளால நகர முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறேன், மூச்சே விட முடியல, நகரவே முடியல, அதாவது ஃபர்தராக என்னால் எதுவுமே செய்ய முடியாம ஒரு சூழல்ல சிக்கிட்டேன் அப்படிங்கும்போது நாம இந்த மாதிரி வாக்கியங்களை வெயிட் டவுன் யூஸ் பண்ணி சொல்லலாம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதையும் நம்ம அடுத்த ஒரு பதிவுல நம்ம விளக்கமா பார்க்கலாம். ஸோ அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன். She tried to swim to the surface, but her clothes and shoes weighed her down. அவ தண்ணிக்கு மேல நீந்த முயற்சிக்கிறா, ஆனா அவளோட ட்ரெஸ்ஸும் ஷூஸும் என்ன பண்ணுது, அவளை கீழே போட்டு இழுக்குது. ஸோ வே டவுன் அப்படிங்கிறதுனா என்ன மீனிங் அப்படின்னா, ஏதாவது ஒன்று பொருள், ஏதாவது பொருள் ஒன்று ஒருத்தர் நகர முடியாம ப்ரெஷர் பண்றது. ஸோ வே டவுன் அப்படின்னா ஒரு சுமையால் நகர முடியாத சுமை, நகர முடியாத நிலை. அந்த வே டவுனையே நான் என்ன பண்றேன், சம்திங் டவுன் அப்படிங்கும்போது என்ன ஆயிடுது, but her clothes weighed her downs, weighed her downs.
So weigh something down or somebody down. இப்போ ஏதாவது ஒரு பொருள் ஒரு ஒருத்தரை நகர முடியாமல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதையே இந்த சென்டென்ஸையே நான் கொஞ்சம் மாற்றியும் சொல்லலாம். இப்படி நம்ம ரியல் லைஃப்பில் நான் இந்த பிரச்சனைகள்லேருந்து மேலே வரணும்னு பார்க்குறேன், ஆனால் இந்த நிகழ்கால பொறுப்புகளும் கடமைகளும் என்ன பண்ணுது, கீழே பிடிச்சி தள்ளுது அல்லது நகர முடியாமல் செய்யுது அப்படிங்கிறது. I try to overcome the economic crisis but my duties and responsibilities weigh me downs. இது ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறேன். ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி சொல்கிறேன், நான் முயற்சிக்கிறேன், நான் இப்போ முயற்சி செய்கிறேன், ஆனால் இது என்னை என்ன பண்ணுது, சோர்வடைய செய்யுது, நகர முடியாமல் செய்யுது. இதே நான் பாஸ்ட் டென்ஸில் எப்படி சொல்லலாம், I tried to overcome the economic crisis but my duties and responsibilities weighed me down, weighed me down. நான் இந்த பொருளாதார நெருக்கடியில கடக்க முயன்றேன், ஆனால் இந்த வேலைகள் இந்த பொறுப்பும் கடமையை என்ன பண்ணுது, நகர முடியாம செய்து, சோர்வடைய செய்து. ஸோ கடந்த காலத்தில் பேசும்போது சில வருடங்களுக்கு முன்னால முயன்றேன், முயற்சி செஞ்சேன், ஆனால் என்ன பண்ணுச்சு, இந்த கடமையும் பொறுப்புகளும் நீ சோர்வடைய செய்தனா, அதாவது நகர முடியாம செஞ்சனா. இதே எதிர்காலத்துல சொல்றேன், இதே சுச்சுவேஷன் நான் எதிர்காலத்துலயும் ட்ரை பண்றேன். I will try to overcome the economic crisis but my duties and responsibilities might weigh me downs, might weigh me downs. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணும், might weigh me downs, என்னைய சோர்வடைய செய்யலாம். எதிர்காலத்தில் என்னால் மைட்டை யூஸ் பண்ற மேவோட பாஸ்ட் ஃபார்ம்ஸ் ஒரு துணை வினை சொல்ல, துணை வினை உரிச்சொல்ல யூஸ் பண்றேன். So might weigh me downs, என்னைய சோர்வடைய செய்யலாம், நகர முடியாம செய்யலாம். நான் முயற்சி செய்வேன், ஆனால் இதெல்லாம் என்னைய என்ன பண்ணலாம், கடினமாக்கலாம், நகர முடியாம செய்யலாம் அப்படின்னு. இப்போ அடுத்த ஒரு examples, we all weighed in with our suggestions. நாங்கள் எல்லாருமே எங்களோட ஆலோசனைகளை முன்வைத்தோம், கருத்துக்களை முன்வைத்தோம் அப்படின்னு சொல்றது. ஸோ வே இன் அப்படிங்கிறது இங்க என்ன பண்ணுது, weigh in somethings, weigh in with அப்படிங்கிறது கருத்துக்களை சேர்த்துக்கிறது, கருத்துக்களை சேகரிக்கிறது, அல்லது ஒரு விஷயங்கள்ல விவாதங்கள்ல பங்கு எடுத்துக்கிறது அப்படிங்கிற மீனிங்ல நம்ம இந்த weigh in with, weigh in with அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். அடுத்த sentence, the responsibilities weigh heavily on hims. இந்த பொறுப்புகள் ரொம்பவும் அழுத்துது. ஸோ வெய் ஆன் அப்படிங்கிறத நம்ம முன்னையே பார்த்த மாதிரி தான் கவலை, மன அழுத்தம், மனச்சுமை தரது, கவலை கொடுக்கறது. ஆனால் மனக்கவலை, மன அழுத்தம், மன சுமையை தரதுக்கு நான் என்ன யூஸ் பண்றேன், weigh on some things, weigh on something or somebody's. The responsibilities weigh heavily on hims. So something on somebody's அப்படிங்கிறதுனால இந்த வித்தியாசங்களையும் பாருங்களேன். The His family problems weigh on his mind. அவனுடைய மனசுல ரொம்ப சுமையா இருக்கு. என்னது? அவனுடைய குடும்ப பிரச்சனைகள். The upcoming exam is weighing on him, weighing on her, weighing on him. இந்த வர இருக்கக்கூடிய தேர்வுகள் என்ன பண்ணுது? அவனுக்கு மன அழுத்தமா இருக்கு, அவனுக்கு அல்லது அவளுக்கு. Money worries, money worries weigh on many peoples. பணத்தை பத்தின கவலை பலருக்கும் சுமையா இருக்கு, சுமையா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த வேஸை வெய் ஆன் அப்படிங்கிறது எவ்வளவு உபயோகமாக நம்ம பயன்படுத்திக்கலாம்ங்கிறத பார்த்தீங்க, புரிஞ்சிருக்கு இல்லையா? இப்போ அடுத்த சென்டென்ஸ் போவோமே. She weighed out a kilo of flour. Kilo மாவை, ஒரு கிலோ மாவை எடை போட்டு பார்க்கறது. வெய் அவுட் அப்படிங்கன்னா எடையை அளந்து பார்க்கறது, எடையை அளந்து பார்க்கறது. She weighed out 1 kg of sugar, 1 kg of sugar, ஒரு கிலோ சர்க்கரையை எடை போட்டு பார்க்கறது, எடை போட்டு பார்க்கறது, அளந்தே பார்த்துறது அப்படிங்கிறது. Weighed out all the ingredients before you starts. Weigh out all the ingredients before you starts. தொடங்குறதுக்கு முன்னால எல்லா பொருளையும் என்ன பார்க்கணும்? எடை போட்டு பார்க்கணும், அதாவது அளந்து பார்க்கணும் அப்படின்னு. சரி, இதே நான் கொஞ்சம் மாற்றி நம்ம ரியல் லைஃப்ல மாற்றி சொல்றது அப்படிங்கும்போது இங்க பாருங்க. Weigh up all the possibilities, weigh up all the possibilities, merits and demerits before you start the business, before you start or before start the business or plan. இதையும் நம்ம மாற்றி கூட சொல்லலாம். Weigh all possibilities, merits, demerits before you start, before you start the business. So weigh up அப்படிங்கிறது நன்மை தீமைகளை சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். So weigh up all the possibilities, நன்மை தீமைகளை சிந்திச்சு பார்க்கணும். எப்போ? தொழிலை தொடங்குறதுக்கு முன்னால் அதனுடைய எல்லா வாய்ப்புகளையும் நன்மை தீமைகளையும் நம்ம என்ன பண்ணணும்? ஒப்பிட்டு சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு. ஸோ வெய் அப் அப்படிங்கிறது நன்மை தீமைகளை சிந்தித்து பார்த்தல். So weigh up the risk before investings. முதலீடு செய்யறதுக்கு முன்னால அதில் இருக்கக்கூடிய அபாயங்கள், நன்மை தீமைகளையும் நம்ம என்ன பண்ணணும்? மதிப்பீடு செய்யணும். ஸோ இப்போ நம்ம கடைசி ஒரு சென்டென்ஸ், இந்த சென்டென்ஸை பார்த்துட்டு இந்த செஷன் நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். It was obvious that she was cautiously weighing me up. So weigh up or weigh me up அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்த்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னு மதிப்பீடு செய்யறது. அவ என்னை பற்றி கவனமாக மதிப்பீடு செஞ்சு பார்த்தது ரொம்ப தெளிவாக இருந்தது. ஒபியஸ்லி தெளிவாக இருந்தது. Obvious that she was cautiously weighing me up. அவ கவனமாக என்னைய மதிப்பீடு செய்து பார்த்தது தெளிவாக இருந்துச்சு, எனக்கு தெளிவாக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வெய் Weigh பற்றி நம்ம பார்த்தோம். இதற்கு அடுத்த பதிவில் நம்ம weigh in and weigh in to அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறதையும் அதை ரியல் லைஃப்ல எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.